Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மத்திய அரசு ஊழியர்களுக்கு 186% சம்பளம் உயர்வா? டிசம்பரில் வெளியாக உள்ள குட் news. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழு அமைப்பது தொடர்பான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று மத்திய அரசு ஊழியர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். இந்த சூழலில் அரசு ஊழியர்களுக்கு ஒரு குட் news வெளியாகி உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 186% சம்பள உயர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டு ஆலோசனை இயந்திரங்களின் தேசிய கவுன்சில் JCM-இன் செயலாளர் சிவகோபால் மிஸ்ரா குறைந்தபட்ச ஃபிட்மென்ட் காரணி 2.86 ஆக இருக்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இது ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் உள்ள 2.57 பொருத்த காரணியை விட 29 அடிப்படை புள்ளிகள் அதிகம். ஒருவேளை இந்த ஃபிட்மென்ட் காரணி 2.86 ஆக உயர்த்தப்பட்டால் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் 51,480 உயரும். தற்போதைய ரூபாய் 18,000 உடன் ஒப்பிடும்போது குறைந்தபட்ச சம்பளம் கணிசமாக உயரும். ஃபிட்மென்ட் காரணி அதிகரிக்கும் பட்சத்தில் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியமும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் ஓய்வூதியங்கள் தற்போதைய ரூபாய் 9,000 உடன் ஒப்பிடும்போது 186% அதிகரித்து ரூபாய் 25,740 உயரும் என கூறப்படுகிறது. புதிய ஊதிய குழுவிற்கான அதிகாரப்பூர்வ தேதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அடுத்த பட்ஜெட்டில் 2025 முதல் 2026 அது அறிவிக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2024 முதல் 2025 பட்ஜெட்டில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து ஊழியர் சங்கங்கள் அமைச்சரவை செயலாளர் மற்றும் நிதி அமைச்சகத்தை அணுகின. ஆனால் இது குறித்து மத்திய அரசு எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த மாதம் ஒத்திவைக்கப்பட்ட JCM தேசிய கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு டிசம்பரில் எட்டாவது ஊதிய குழு குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் ஊழியர் சங்கங்கள் எட்டாவது ஊதிய கமிஷனை உருவாக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்தது. தற்போது இருக்கும் ஏழாவது ஊதிய குழு 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அமைக்கப்பட்டது. இது அரசு ஊழியர்களுக்கு கணிசமான சம்பள உயர்வுக்கு வழிவகுத்தது. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2016 முதல் செயல்படுத்தப்பட்டன. இதனால் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் 7,000-இலிருந்து 18,000ஆக உயர்த்தப்பட்டது. ஒரு ஊதிய குழு பொதுவாக ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் உருவாக்கப்படுகிறது. இருப்பினும் சட்டப்பூர்வ கட்டாயம் எதுவும் இல்லை. இது ஒரு மரபு மட்டுமே. ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டு 10 நிறைவடைந்து விட்டதால் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தற்போது 10 மில்லியனுக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.